கர்த்தர் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், பயப்படாதே. எசேக்கியேல் 12:25. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். தேவன் வார்த்தையாகவே இருக்கிறார். அவர் பெரும்பாலும் வார்த்தையாகவே வெளிப்படுகிறார். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் வார்த்தையைத்தான் அறிவிக்கிறோம். வார்த்தையில்தான் தேவன் இருக்கிறார். அவர் எந்த கல்லிலோ மண்ணிலோ அல்லது மரத்திலோ இருப்பதில்லை. அதனால்தான் நாம் இப்படிப்பட்ட எதையும் வணங்குவதில்லை. வார்த்தையால் அவரை துதிக்கிறோம். வார்த்தையால் அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இதுதான் புத்தியுள்ள ஆராதனையாக இருக்கிறது. வார்த்தைகளால் துதியும் சுவிசேஷமும் இல்லாமல் எந்த கிறிஸ்தவ ஆராதனையும் நிறைவு பெறுவதே இல்லை. நாம் வார்த்தையை விசுவாசித்து அதை கடைபிடிப்பதனால்தான் நமது வாழ்க்கையே மாறுகிறது. வார்த்தையை விசுவாசிக்காத யாருக்கும் வாழ்க்கை மாற்றம் என்பதே கிடையாது. கர்த்தர் சொல்லும் வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. முழு வேதாகமமும் நமக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தைகளாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை விசுவாசித்து நமக்கு அவை நிறைவேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அவரது வார்த்தைகள் நிறைவேற தாமதமாகும்போது நமது விசுவாசத்தில் ஒரு அசைவு உண்டாகிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நம்மில் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற கலக்கம் ஏற்படுகிறது. இது எல்லா காலத்திலும் வாழ்ந்த மக்களின் மனநிலையாகவே இருந்திருக்கிறது. அந்த தருணங்களில் எல்லாம் கர்த்தரே இடைப்பட்டு அவை நிச்சயமாக நிறைவேறும் என்று உறுதியளித்து நிறைவேற்றவும் செய்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு முன் நிபந்தனையாக நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்களையும் முன்வைக்கிறார். நம்மில் பலர் இதை கண்டுகொள்வதே இல்லை. அதனால்தான் அவரது வார்த்தை நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படுகிறது. ஆனால் நிறைவேறும் போதோ நமது விசுவாசம் நிச்சயமாகவே பல மடங்கு உயர்ந்திருப்பதை நாம் காணலாம். நமது விசுவாசத்தை காத்து கொள்வதற்காகவும் வர்த்திக்க பண்ணுவதற்காகவும் அவர் நிச்சயமாகவே தமது வார்த்தையை நிறைவேற்றுகிறார். உங்கள் வாழ்விலும் இன்னும் கர்த்தருடைய வார்த்தைகள் எதுவும் நிறைவேறவில்லையே என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். மனிதன்தான் சொன்னதை செய்வதில்லை, ஆனால் கர்த்தரோ சொன்னதை நிச்சயமாக நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவார். ஆமென்.